அபிராமி அன்னையே போற்றி போற்றி. அபிராமி பட்டர் அருளிய அபிராமி அந்தாதியில் மிக முக்கியமான ஒரு பாடலை இன்று நாம் பாராயணம் செய்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் அபிராமி அந்தாதி அப்படின்னு டைப் பண்ணுங்கள். எப்பேற்பட்ட கடனையும் தீர்க்கும் அபிராமி அந்தாதி ஐம்பத்தி நான்காவது பாடல். இன்னைக்கு இந்த பதிவில் கடனை தீர்க்கக்கூடிய ஒரு அருமையான பதிகத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே மிக முக்கியமான பிரச்சனையாக இருப்பது வறுமை, கடன். கடன் இல்லாத மனுஷன் கண்டிப்பாக இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்கும் போது இந்த நான்கு வரியை அபிராமி அன்னையை நினச்சி தினமும் மனதார பாராயணம் பண்ணுங்க. அல்லது உங்களுக்கு கிடைக்கும் நேரத்தில் கண்டிப்பாக இந்த நான்கு வரியை மனனம் செய்துட்டு அபிராமி அன்னையை நினச்சி கண்டிப்பாக பாராயணம் செய். இப்போ பாடலை பாராயணம் செய்யலாம். இல்லாமை சொல்லி ஒருவர் தம்பால் சென்று இழிவு பெற்று நில்லாமை நெஞ்சில் நினைகுவரேல் நித்தம் நீடுதவம் கல்லாமை கற்ற கயவர் தம்பால் ஒரு காலத்திலும் செல்லாமை வைத்த திரிபுரை பாதங்கள் சேர்மீன்களே. அதாவது நம்ம கடன்னு சொல்லி ஒரு ஒருத்தர்கிட்ட நம்ம உதவி கேட்டு அழிவு இழிவுபட்டு அவமானப்பட்டு நிற்கணுமா? உங்களுக்கு அப்படி நிற்க வேணாம்ல. அப்போனா ஏன் பின்னாடி வாங்க, நான் சொல்கிறத கேளுங்க. அபிராமி அன்னையோட பாதத்தில் நீங்கள் சரணடையுங்க. கல்லாமை கற்ற கயவர், அதாவது தவமே செய்யாதவ கயவர்களிடமிருந்து அவருடைய பழக்கத்திலிருந்து என்னை காத்தவள் அபிராமி அன்னை தான். அவளோட பாதத்தை நீங்கள் சரணடையுங்க அப்படின்னு அபிராமி பட்டர் சொல்கிறாரு. அதுதான் இல்லாமேன்னு சொல்லி நம்ம ஒருவர்கிட்ட போய் கஷ்டப்படாமல் இழிவுபடாமல் அவமானப்பட்டு நிற்காம அபிராமி அன்னையோட பாதத்தில் வந்து சரணடைங்க அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாடலை நான் தினமும் பாராயணம் செய்ய நம்மளுக்கு கூட க நம்மளுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். அபிராமி அன்னையை மனதார நினைத்து கண்டிப்பாக இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி.